ஹாய், என்ன பண்றீங்க? சமைச்சிட்டு இருக்கியா? சுந்தர் ஹாய்மா. சாப்பிட்டியாப்பா? ஒன்றும் இல்லைப்பா, சமைச்சிட்டு இருக்கேன். லைவ்ல லைக் பண்ணுங்கப்பா. தள்ளு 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 தள்ளு.
படுக்கணுமா நீ? 8 மணிக்கியா? தூங்கணுல.
ஏய்.
தூங்கணுல.
சாப்பிட்டே? ஒன்றும் இல்லைப்பா, சமைச்சிட்டு இருக்கியா? ஹாய்மா, கோச்சுக்காதீங்க ஒரு 5 நிமிஷம்.
நான் பேச போறேன்.
வரேன். ஹாய் டியர், கம் டியர். லைவ்ல பேசுங்கப்பா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தோசை ஊத்திட்டியா?
இந்தா இந்தா. ரெண்டு தோசை, ரெண்டு தோசை. ஆ பாப்பா, அங்க பாய் போடு பாப்பா அண்ணனுக்கு.
கூட்டியா?
ஆ.
முடியாது.
என்னோட நேம் அனிதா. அசோக் ஹாய்.
அவனுக்காக போட முடியாது.
என்ன பண்றீங்க? இதெல்லாம் ஒரு ப்ரோக்ராம் சரவணன்.
அவன் திட்டுவான், அடிப்பான்.
இதெல்லாம் ஒரு ப்ரோக்ராம் இல்லதான் சரவணன், என்ன பண்றது?
சொல்லுமா. அப்படி சொல்லுவானா? கூட்டி போகணும்.
ஆ, thank you Tirupati. சாப்பிட்டு சமைச்சிட்டு இருக்கேன் ரஞ்சித். நீங்க சாப்பிட்டீங்களா?
சுடுதண்ணி போடுமா, நெஞ்ச கரிக்குதுமா.
நெஞ்ச வரைக்கும் அது போடுறப்பா. தம் பாப்பா அப்படியே ஓரமா தள்ள அங்கனே போடுறப்பா. நீ சாப்பிடு சாப்பிடு.
தண்ணிடா.
அம்மா, நான் அவ்வளோ கேப் கூட்டல குளிப்பேன் கூட்டல.
ஆ.
புரியுதா? கட்டு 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 கட்டுன்னு கூட்டிட்டு இருக்கேன்.
ம்.
தண்ணி வைக்க முடியாமா?
இதெல்லாம் யாருக்காக பண்றேன்? அவனுக்காக தான்.
இந்த வர வரேன்.
நாய் இதுக்குதான்.
அக்கா ஏன்டா என்னடா வாடா வாடா கனிஷ்கா.
நாளைக்கு லீவ் விட்டுருவாங்க விடுவாங்க.
ஆமாம்மா, நீ சொல்லிட்டு.
பாப்பா இரு பாப்பா இரு என்னன்னு. கனிஷ்கா வெல்கம்டா. Like thank you Rithish Kumar, thank you so much. என்ன பண்றீங்க?
நமக்காண்டி வந்தாங்க.
சமைச்சிட்டு இருக்கேன்ப்பா. தேங்க்யூயா, thank you. ரொம்ப நாளுக்கு தங்கம் வாடி என் செல்லம். ரம்ஜான் வாழ்த்துக்கள். பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டே தங்கம் குட்டிமா.
அவங்கள நோம்பு வச்சு.
ஆமா, தண்ணி விடுறதுனால 4 வருஷம் நம்புறானு.
ஏ, என்னாச்சு?
தண்ணி விட முடியல.
வர வர.
பேசிக்கிட்டு.
லைவ் வருது, அமைதியாக. Thanks அக்கா. ஐயோ, நான் ரொம்ப இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேன் தங்கம் உன்னையவே. காலையில பாட்டு போடுறதுனால ஐயோ பேச முடியல பேச முடியல, ரொம்ப வருத்தப்பட்டேன். கனிஷ்காம்மா இரு வரேன்.
ஓகேவா?
ஓ ஓகே, அந்த ஃபர்ஸ்ட்ல உள்ள பாயை மட்டும் போட்டு விடு.
நம்ம பையா.
அவனுக்கு போட்டு விடு. திருவாரூர் மாவட்டம் ரிதீஷ்குமார். ஹாய் ராகுல், குட் நைட்.
திருப்பி போடுடி பைத்தியம்.
எங்க போறீங்க செல்வன்? வாப்பா நல்லவனே, வாடா நல்லவனே.
இல்ல, நீ தான் சொல்லிட்டா. பரவாயில்ல விடு, நீ மிஷின் படுத்து போறேன்.
பைத்தியக்காரி, திருப்பி போடுறி.
அப்பா திட்டுண்டா.